நீங்களே ப்ராட்டஸ்டண்ட்டாக இருந்ததால தானே கத்தோலிக்கம் உண்மைன்னு தெரிய வந்துச்சு, ஈஸியாக மாறிட்டீங்க. ஒருவேளை நீங்கள் இந்துவாகவே இருந்திருந்தா இது தெரிஞ்சிருக்குமா? மாறி இருப்பீங்களா? அப்போ ப்ராட்டஸ்டன்டிசம் ஒரு வகையில் நல்லதானே பண்ணுது, அப்புறம் ஏன் அவங்கள போட்டு இந்த கொதற கொதறீங்க என்று ஒரு கத்தோலிக்க நண்பர் என்கிட்ட கேட்டார். நிறைய கத்தோலிக்கர்களுக்கு இந்த எண்ணம் இருக்கு. ஆனால் இது ஒரு மாயை. உண்மை என்னன்னா, ஒரு இந்துவோ முஸ்லீமோ கத்தோலிக்கன் ஆவதை விட ஒரு ப்ராடஸ்டன்ட் கத்தோலிக்கன் ஆவது மிக மிக கடினம். ஏன் தெரியுமா? நம்முடைய மதத்தின் இந்த போதனை லாஜிக்கலாகவே இல்லையே, நம்முடைய அந்த நம்பிக்கையை அறிவியல் தவறுன்னு நிரூபிச்சிருச்சே என்பது போன்ற கேள்விகளை ஒரு ஹிந்துவோ முஸ்லீமோ தங்களுடைய ஆட்கள் கிட்ட கேட்டால் அவங்க இவனுக்கு ஏதாவது ஒரு பதிலை சொல்லுவாங்க, முடியலைன்னா யோசிக்கவாவது செய்வாங்க. ஆனால் இதே போன்ற ஒரு கேள்வியை ஒரு ப்ராடஸ்டன்ட் இன்னொரு ப்ராடஸ்டன்ட் கிட்ட கேட்டான்னா அவனும் ஏதாவது ஒரு பதிலை சொல்லுவான் தான். ஆனால் பதில் சொல்ல முடியாமல் மாட்டிக்கிட்டா என்ன பண்ணுவான் தெரியுமா? அறிவு பெருத்தவன் நோவு பெருத்தவன் வேதம் சொல்லுது. இவ்வுலகத்தின் ஞானம் தேவனுக்கு முன்பாக பைத்தியமா இருக்கிறதுன்னு பவுல் சொல்லியிருக்கிறார். ஆனா நீ உலகத்தின் ஞானத்தை பெருசுன்னு நினைச்சிட்ட, பிசாசனுடைய கண்ணியில சிக்கிட்ட. உன்னுடைய விசுவாசத்தை கெடுப்பதற்காக இப்படிப்பட்ட சந்தேகங்களை பிசாசு தான் உனக்குள்ள விதைக்கிறான். நீ கவனமா இருந்து உன்னுடைய விசுவாசத்தை காத்துக்கோ. உன்னுடைய குருவி மூளையை தூக்கி ஓரமா வச்சுட்டு கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசி, வழிவிலகி போய் உன்னுடைய ரட்சிப்பை இழந்துராத அப்படின்னு பயங்காட்டுவான். அந்த கேள்விக்கான பதிலை அவன் யோசிக்க மாட்டாங்கிறது மட்டுமல்ல, இவனும் யோசிச்சிடாம பார்த்துக்குவான். மனிதனுடைய மூளையை முடக்கி அவனை சிந்திக்க விடாத இந்த பூச்சாண்டியை தாண்டி ஒரு ப்ராடஸ்டன்ட் வெளியே வர்றதே கஷ்டம். இதில் அவன் எங்கிருந்து கத்தோலிக்கன் ஆகிறது?